சைடில் மட்டும் எடுத்துகிட்டு நான் பாடி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு பாடி மெஷர்மெண்ட் இருக்கிற அளவை வச்சு நான் பண்ணுறேன். ஃப்ரண்ட் வந்து என்ன வரும்னா ஸ்டார் நெக் வரும். ஓகேங்களா? நல்ல வேளை ஜாயின் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் எடுத்து ஃப்ரண்ட் பீஸில் போட்டு நான் வந்து ஷோல்டர் அளவும் சைடில் அளவும் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நெக்கோட அகலமும் ஷோல்டரோட அகலம் வந்து மார்க் பண்ணிட்டேன். நெக்கோட அகலம் 2.5 ஷோல்டரோட அகலம் வந்து 3 இன்ச்சு, நெக்கோட இறக்கம் வந்து 6.5, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆம்கோலோட இறக்கம் 5.5. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த மாதிரி நேர் பீஸ் நமக்கு அரை பீஸாக வச்சு பார்த்து போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கிளாத் வந்து நல்லா வந்து நமக்கு மிச்சமாகும். ஓகே, ஏதோ தனித்தனி வீடியோவாகவும் வரும், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு பாடி சுற்றளவு வந்து நான் அப்பர் அளவு குறிச்சிட்டேன். இது வந்து 36.5 இன்ச்சு. அதனால் நான் வந்துட்டு இங்கே வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ன சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு, இது வந்து ஸ்டார் நெக்குன்னு சொன்னேன்னா, ஸ்டார் நெக்னா நம்ம இதே அளவு வச்சோன்னா முன்னாடி வந்து கழுத்தை இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கொஞ்சம் தள்ளி வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்டாரை வந்து இப்படி கிராஸாக வந்து போடுறேன். இப்படி போட்டோம் அப்படின்னா கழுத்து வந்து ஒடுக்கமாக வராது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இங்கே ஆம்கோல் வந்து நமக்கு எவ்வளோ இருக்கணும், ஃப்ரண்ட்டு 7.75 இருக்குது. ஆம்கோலோட அளவு வந்து 7 இன்ச்சு. 7.75 ஓகே தான். அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கலாம். இதை வந்து அகலப்படுத்த வேணாம், ஆல்ரெடி அகலப்படுத்தி தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட இறக்கம் பார்த்தீங்கன்னா 12.5. ஃப்ரண்ட்டோட இறக்கம் மொத்த இறக்கம் தையலுக்கெல்லாம் சேர்த்தே 12.5. அவங்களுக்கு நான் 1.5 இன்ச்சு மட்டும் என்ன பண்ணுறேன்னா கம்மி பண்ணுறேன், 11. நெக்கோட அகலம் வந்து இங்கே 3 வைக்கிறேன், இங்கே 2.5 வைக்கிறேன். 12.5 என்ன பண்ணிடுங்க, மார்க் பண்ணிடுங்க. தெரியுதா? ஐயோ, இவ்வளோ இது பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இங்கே 11 இன்ச்சு. ஏன்னா எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, லைக் போட்டுட்டு வெளியே போயிட்டாங்களா? ஓகே, அதுக்கடுத்து இங்கே வந்து 1.25 வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்து 2.5.
நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் கஸ்டமருக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு எந்த கட்டிங் போட்டால் கரெக்டாக இருக்குங்கிறத, எந்த நெக்குக்கு எந்த கட்டிங் போட்டால் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணி அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேட்குற நெக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், வைக்கணும். ஆனால் கிராஸ் கட்டிங்க்கும் ஸ்ட்ரைட் கட்டிங்க்கும் வித்தியாசம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இதுதான் ஸ்ட்ரைட் கட். ஓகேங்களா? ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறோம். எப்பயுமே வந்து நெக்குக்கு வந்து என்ன பண்ணிடுங்க, நீங்கள் எவ்வளோ தையல் அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிடுங்க, உள்ளே வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணிங்க அந்த அளவுக்கு. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் ஷோல்டர் ஹாம்கோ. ஆஹா, பறந்துருச்சு, காற்று அடிக்குதிங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எங்கெங்கே தையல் போடுறோமோ அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிடுங்க, இப்படி ஒரு நாச் போட்டு விட்ருங்க. நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் காலையிலே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதுதான் இப்பயும் நான் சொல்ல போகிறேன்.